வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய மகளிர் அணியினர் வாழ்த்துக்களை பெற்றனர். சென்னை வடகிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றியத்திற்கு மகளிர் அணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் ஆகிய பொறுப்புகள் குறித்து சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ பரிந்துரையின் பேரில் தலைமை கழகம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அதன்படி வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக மகளிர் அணி அமைப்பாளராக வீராபுரம் புதிய கன்னியம்மன் நகர் எஸ் சௌந்தர்யா மற்றும் துணை அமைப்பாளர்களாக வீராபுரம் புதிய கன்னியம்மன் நகர் சு பேபிலட்சுமி, மோரை புதிய கன்னியம்மன் நகர் சா சுப்புலட்சுமி, வெள்ளனூர் மு ஜெயசித்ரா, வீராபுரம் புதிய கன்னியம்மன் நகர் ரா பார்வதி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதியதாக பொறுப்பேற்ற மகளிர் அணி நிர்வாகிகள் வீராபுரத்தில் உள்ள ஒன்றிய அலுவலகத்தில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரை கு தயாளன் அவர்களை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து மரியாதை செய்து வாழ்த்துக்களை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து புதியதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மகளிர் அணியினர் அனைவருக்கும் ஒன்றிய கழகத்தின் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் மாவட்ட துணை செயலாளர் கர்லப்பாக்கம் மு ராஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளரும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான மோரை மு சதீஷ்குமார், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் லிங்கேஷ், ஒன்றிய அவைத்தலைவர் போ ஏழுமலை, ஒன்றிய துணை செயலாளர் தேவிமாரி ராமதாஸ், மாவட்ட பிரதிநிதி மதுரமுத்து, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ப பிரபு, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தே இளம்பருதி, துணை அமைப்பாளர்கள் வே ஸ்டீபன் என்கிற ஹரி, வே கார்த்திக், சௌ சதீஷ்குமார், ஆப்பா இளங்கோவன், ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் ரா தங்கராஜ் உள்ளிட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள், அனைத்து அணியின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் உடன் இருந்தனர்.